அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய சிந்தனை துளிகளிலே நாம் பார்க்க இருப்பது பயம். நம்மை கோழையாக்கும் பயம்தான் சில நேரம் குற்றச் செயல்களிலிருந்து நம்மை தற்காத்து கொள்ளவும் செய்கிறது. பயமானது பொதுவாக இரண்டு விதத்தில் ஏற்படுகிறது. ஒன்று ஆழ் மனதில் பதிந்துவிட்ட நிரந்தர பயம். மற்றொன்று அவ்வப்போது ஏற்பட்டு எளிதில் மறைந்துவிடக்கூடிய தற்காலிக பயம். உதாரணமாக, சிறுவயதில் நம்மை தன்னகப்படுத்துவதற்கு அல்லது கீழ்ப்படிய வைப்பதற்கு பூச்சாண்டி காட்டுவது நடைமுறை வழக்கம் என்றாலும் அதுவும் ஒரு வகையில் மனதளவில் நம்மை பாதிக்கச் செய்யும் செயல்தான். அதுவே பெரியவர்களாக ஆன பிறகு ஒரு சிலர் எதற்கெடுத்தாலும் பயப்படுவதற்கும் அச்சம் கொள்வதற்கும் அடிப்படை காரணம். இது வளர வளர பின்னாளில் மனோவியாதியாக மாறுவதற்கும் வாய்ப்பு உண்டு. எனினும் பயம் என்பது ஒரு வகையில் சுவற்றில் ஒட்டிய சுண்ணாம்பு போன்றதுதான். பலமாக தட்டினால் சுண்ணாம்பு பட்டென்று விழுந்துவிடும். அதுபோல துணிச்சலுடன் எதிர்கொண்டால் எந்த விதமான பயத்தையும் எளிதாக வென்றுவிடலாம். மனதில் தோன்றும் பயத்தையும் எவ்வித தடுமாற்றமுமின்றி தன்னம்பிக்கையின் துணை கொண்டு மன உறுதியுடன் செயல்பட்டால் வெல்வது உறுதி. கவலையும் அச்சமுமே ஒவ்வொரு மனிதரையும் முன்னேற விடாமல் கீழே பிடித்து தள்ளுகிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். மொத்தத்தில் எப்படியாவது பயம் தங்களை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்கு முன் பயத்தை தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வாருங்கள். முடிவில் பயம் அர்த்தமற்றது என்பதை தாங்கள் கண்டிப்பாக உணர்வீர்கள். நன்றி, வணக்கம்.